Gujarat-ஆ இல்ல புனேரி பல்டனா? மக்களே, Puneri Paltan Gujarat மாதிரி ஆடுறாங்க, குஜராத் Puneri Paltan மாதிரி ஆடுறாங்க அப்படின்றதுதான் என்னோட நண்பர் TNR அவர்கள் சொல்லியிருக்கிற விஷயம். ஆனால் இன்னைக்கு அது அப்படி இல்லை அப்படின்னு காட்டுறதுக்காக நாங்க முயற்சி செய்ய போறோம். 84வது ஆட்டம் ஆரம்பிச்சிருக்கு. Welcome back TNR.
வணக்கம். நல்ல வேலை புனேரி பல்டன் நாங்களும் அந்த கேசரி ஜெர்சி தான் போடுவோம்னு சொல்லாம இருந்தாங்களே, கன்ஃபியூஷன் ஆயிருக்கும் ரெண்டு ஆரஞ்சுல.
ஏற்கனவே நேருக்கு நேர் போட்டியில ஒவ்வொருத்தர் இன்னொருத்தரை வந்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களே,
பாவனா, அவங்க ரெண்டு பேரும் ஒரு நேருக்கு நேர் வச்சலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டல்லா இருக்கிறாங்க, எங்களை மாதிரி உற்சாகமா இல்லையா திரு ரமேஷும் ராமநகரம்?
ஃபுல்லா இருக்கீங்க நீங்க எனர்ஜில. தமிழ் தலைவாஸ் தோத்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி எனர்ஜி நீங்க எடுத்து வருவீங்க அப்படின்னு ஆசைப்படவே இல்ல, எதிர்பார்க்கவும் இல்ல. இந்த பக்கம் குஜராத் ஜெயண்ட்ஸ் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு TNR சொல்றாரு. இந்த பக்கம் புனேரி பல்டன் மேல நம்பிக்கை வச்சிருக்காரு கௌதம். நீங்க யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு ஹேஷ்டாக் வா மோதி பார்ல ஹேஷ்டாக் நேருக்கு நேரா அதை போட
I like Moon, அதனால 3. ஆஹா, குமான் பாயிண்டோட போறாரு. என்னப்பா போனஸ் அண்ட் டச்சா?
குமான் விளையாடதாங்க செய்வாரு. ஓ
சூப்பர் ரைட். உள்ள வந்தோடனே ஒரு போனஸ போடுறோம். என்ன பிடிக்கிறதுக்கு 2 பேர் வருவாங்க, அவங்க அப்படியே இழுத்துக்கிட்டு போய் மிட்ல தொட்டுறோம். அதுதான் என்னோட மிக முக்கியமான வேலைன்னு சொல்லியிருக்கார் குமான். நம்ம ஆளுங்க ஆடலன்றதுனால மத்தவங்க ஆடுற கபடி நல்லா கபடி இருக்கும்போது பாராட்ட முடக்கூடாது இல்ல.
அப்சல்யூட்லிங்க. அதாவது ப்ரோ கபடி லீக்ல எல்லா அணிகளையும் தமிழர்கள் இருக்காங்க. இந்த டீம்ல புனேரி பல்டன்ல அபினேஷ் நடராஜன் இருக்காரு.
எடுக்க வேண்டிய ஒரு பாயிண்ட் எடுக்கலாம். ஆனா பாயிண்ட் புனேரி பல்டனுக்கு வருது. மோனு கோயத் எடுக்கல, ஆனா பங்கஜ் மோஹிதே எடுத்திருக்காரு.
அளவுக்கு குமான் சிங் வந்திருக்காரு. இன்னொரு ஒரு சூப்பர் ரேட் நம்மளால பார்க்க முடியுமா?
அவர் அவ்வளவு தூரம் லாபி ஏறி இருக்காருன்னா டச் இல்லாம ஏறி இருக்கார் என்பது என்னோட கணிப்பா இருக்கு. ஐயோ, தொட்டாங்க மோஹித்த.
ஆமாங்க, விரட்டி போய் லெப்ட் கார்னர்ல இருந்த மோஹித்தை தொட்டிருக்காரு. மோஹித் தான் அவங்களுடைய வீக் லிங்க்.
ஆகாஷ் ஷிண்டே அவங்க சைட்ல இப்போதைக்கு ஆல் அவுட்டை தவிர்த்தாக வேண்டிய நிலைமை. ட்ரை பண்ணாரு, மோனு மாட்டிருக்காரு. பழைய புனேரி பல்டன் பிளேயர் தான்.
அந்த லீட கொஞ்சம் க்ளோஸ் இன் பண்ண ட்ரை பண்றாங்க Puneri Paltan. இது வந்து ஒரு நல்ல this R that அப்படின்னு மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆகாஷ் ஷிண்டே சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணி
எவ்வளவு அழகா கிக்கு பாருங்களேன். இதெல்லாம் ஒரு இம்ப்ரோவைசேஷன். ரொம்ப ஹெவியா கொடுக்காம அப்படியே காத்துல வருடுற மாதிரி தெண்டல் மாதிரி போகும் அந்த கிக்கு.
ஆஹா பர்தீக், அதாவது கையை கிராஸ் ஆகல அப்படின்றாரு மோஹித். அதேதான், கையை வந்து வெள்ளை கோட்டு மேல பாதி தூரம் போயிருச்சுங்க. பாதி கரை தாண்டா பத்தாதே.
கௌதம் நடுவர் வந்து என்ன சொல்றாரு பாத்துட்டு திருப்பி கை விட்டாரு பாருங்க பர்த்திக்கு.
நல்ல பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுங்க அது. அந்த விசில் ப்ளோ பண்றதுக்கு முன்னாடி the game is still on. அந்த ரெய்டு வந்து ஆக்டிவா இருக்கு அப்படின்னு அவருக்கு தெரியுது.
இப்ப 3 பேர் சூப்பர் டாக்கிள் மாட்டினா காலி. இல்லைன்னா எதிர் டீமுக்கு ஜாலியா இருந்திருக்கும். ஆனா காலி தான். மோஹித் கோயத் 2 பாயிண்ட் கொடுத்திருக்காரு குஜராத்துக்கு.
டைம்லி டேக்கிள்ங்க. நல்லா விளையாடிட்டு இருந்த மோஹித் கோயாத் காலி. சூப்பர் டேக்கிள், ராவ் சூப்பர் டேக்கிள் பண்ணிருக்காங்க. ஹிமான்ஷு ரைட் கார்னர், அவர் தான் வந்து அதுல ப்ராமினென்டா இருந்தாரு. எப்படி பிடிச்சாருங்கிறத பாக்குறீங்க. செயின்ல மாட்டிருக்காரு மோஹித் கோயா.
எஸ், குஜராத் ஜெயண்ட்ஸ் தான் இந்த முதல் 10 நிமிஷத்துல அவங்களுடைய லீட சம்பாதிச்சிருக்காங்க.
சரி, ஆகாஷ் ஷிண்டே 8ல இருக்காரு. அவர் வந்து ஒரு 11 12 பாயிண்ட் போறாரு.
நியாயம், இது நியாயம்.
நல்ல ஜம்ப், ஆனா டேஷா இல்ல டச்சா? எக்ஸ்ட்ரா எவ்வளவு பாயிண்ட்? போனஸுக்கு வேற ட்ரை பண்ண மாதிரி அங்கங்க பாத்துக்கிட்டு இருந்தாரு கொஞ்சம் கொஞ்சம்.
2 புள்ளிகள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். தொட்டாரா இல்லையா? காலில் பட்டுதா? அபினேஷ் டேஷ் பண்ண வந்தாரு. ஆனா மிட்லைன் அழகா தொட்டிருக்காருங்க குமான். சிறப்பு. அந்த பேலன்ஸை மெயின்டைன் பண்ணார்ல, ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணார். முன்னெல்லாம் வந்து லாபிக்குள்ளார ஸ்ட்ரகிள் இல்லாம போனா
ஓ, டச் இல்லன்னு முடிவு பண்ணிருக்காங்க.
புனேரியை பொறுத்த வரைக்கும் எல்லா ரைடர்ஸும் டிஃபெண்ட் பண்ணுவாங்க. இந்த ஆகாஷ் சிந்தே மட்டும் கொஞ்சம் பண்ண மாட்டாரு. மோஹித் கோயாத், பங்கஜ் மோஹித் எல்லாம் பண்ணுவாங்க. இங்க ஆகாஷ் சிந்தே ரைடு பண்ண மாட்டாரு, அவுட் ஆயிட்டாரு.
ரைடு பண்ணுவாருங்க. இப்போ கொஞ்சம் வேற வெளில உட்காரணும்.
ஏங்க டைமிங்கா ஒன்று சொன்னாங்க, அவ்வளவுதான், வேற ஒன்று.
அவரு தாங்க பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாரு புனேரி பல்டனுக்கு.
எக்ஸாக்ட்லி அவர் தான் வந்து சூப்பர் டென் நோக்கி போயிட்டு இருக்காரு. அருமையான டேக்கிள், அட்வான்ஸ் டேக்கிளா இருந்தா கூட நச்சுன்னு பண்ணாங்க.
4 பேருங்கிறப்ப நிச்சயமா ஓட விடுவாங்க. அவ்வளவுதான். கார்னர்ல அபினேஷ் நடராஜன் முடிவு பண்ணிட்டார், நான் பாயறேன் அப்படின்னு. அவருக்கான பாயிண்ட் அங்க.
ஆக்சுவலா அபினேஷ் வந்து ஒரு கவர் டிஃபெண்டர் இல்லையா, அவருக்கு அந்த ஆங்கிள் ஹோல்ட்லாம் ஒரு ரொம்ப ஒரு எக்ஸ்பர்ட் கிடையாது அவர் அதில். ஆனா இந்த முறை டைவ் பண்ணி பிடிச்சாரு, அதனால அந்த பாயிண்ட் கிடைச்சிது. டேஷ் பண்றதுல, பிளாக் பண்றதுல நல்லா பண்றாங்க. பட் ஆங்கிள் ஹோல்ட்லாம் கொஞ்சம் சுமாராக தான் செய்யறாங்க. ஆனா இந்த முறை குஜராத் அற்புதமா கலெக்டிவா டிஃபெண்ட் பண்ணிருக்காங்க.
அந்த டிஃபென்ஸ் அவங்களுக்கு சாலிடா கை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதுதான் இப்போதைக்கு ரெண்டு டீமுக்கு இடையில இருக்கிற பெரிய வித்தியாசம். ரெண்டு பேருமே ரைட்ல 13-13, டேக்கிள்ல அவங்க ஒரு ஒரு பாயிண்டா சேர்க்கிறாங்க. அவங்க 7, இவங்க 5. நல்ல முயற்சி.
டுப்கியோட முயற்சி பங்கஜ் மோஹித்தே. இங்க மோஹித் அழகா பிடிச்சாருங்க, செயின்ல பிடிச்சாங்க.
ஆகாஷ் ஷிண்டே பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு இருந்தார் அந்த ஏரியால. இன்னொரு சேஞ்ச் தேவை நினைக்கிறாங்க. என்ன sir, I am present sir அப்படின்ற மாதிரி உள்ள போயிட்டு சங்கேத் சாவந்த் அந்த பாயிண்ட்டை விட்டுருக்கார்.
ஏங்க ஏங்க அவர் அந்த ஆர்ச் பண்ணி வந்தாரு, குயிக்கா டேர்ன் பண்ணாருங்க. அந்த ஜல்லிக்கட்டு காலை மாதிரி டேர்ன் பண்ணாரு.
22-22 இருந்தது, லைட்டா ஒரு பாயிண்ட் மேல ஏறுது. ஏன் மோஹித் கோயத் உள்ள?
நல்ல டேக்கிள்ங்க, தப்பிச்சு போயிடுவாருன்னு நினைச்சாரு, போயிடலாம் நினைச்சாரு. பட் மாட்டிருக்க திரும்பவும் மோஹித் கோயத்தை பிடிச்சது மோஹித். செம்ம கிக்குங்க, தப்பிச்சிட்டாரா? இல்ல, சூப்பர் டேக்கிள்,
2 புள்ளிகள். ததாசோ புஜாரி விட மாட்டேன் அப்படின்ட்டாரு. அபினேஷும் நல்ல சப்போர்ட். பர்தீக் தையா இரும்பு பிடியில மாட்டி 2 பாயிண்ட கொடுக்கிறார். புனேரி பல்டனுக்கு வருது பாயிண்ட்.
ராஃப் சூப்பர் டேக்கிள். கொஞ்சம் அவசரப்பட்டாருன்னு நினைக்கிறேன் பத்திக் தஹியா. ஒரு அட்ரினலின் ரஷ் இருந்தது, குயிக்கா போனாரு. பூசாரி அங்க சாமி ஆயிட்டாருங்க. அருமையான டேக்கிள்.
அபினேஷ் பாருங்க, கடைசி வரைக்கும் போராடி அதுக்கப்புறம் சரியான ஒரு விதத்துல ட்ரை பண்ணி அவரை கீழே சாச்சாரு.
காலி காலி. வாஹா, குஜராத் ஆன் சாங். ஆகாஷ் இந்தியாவை காலி பண்ணிருக்காங்க. குஜராத் பெஞ்சை பாக்குறீங்க, ராம்ஹேர், அப்ப திரு சுந்தரம் எல்லாருமே அனிமேட்டடா இருக்கிறாங்க. அதற்கு காரணம் இந்த டேக்கிள்ங்க. ரோஹித் தான் முட்டி குத்தி அப்படியே பிடிச்சி இழுத்துருக்காரு. இரண்டு காலையும் பிடிச்சிட்டாரு, மத்தவங்களும் வந்துட்டாங்க.
இப்போ பிரஷரை நீங்க போடணும். குமான் சிங் 16 பாயிண்ட், ஜெர்சியோட ஒண்ணு பெருசு. 4 பேரு ஓட விடுங்க, 30 செகண்ட் ஓடட்டும், ட்ரை பண்ணட்டும். அவுட் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் அவரே கொடுப்பாரு, அதை பயன்படுத்துங்க. உள்ள ஏறி வரணும், நீங்க சுத்துறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்கணும். நல்லா ஹைட்டு மாட்டிருக்காரா? அப்படி போட்டு மடக்கினாதான் ஒரு பாயிண்ட் கிடைக்கும்.
பாவங்க, ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு. ஏன்னா அவ்வளோ ரைட்ஸ் போயிருக்காரு இன்னைக்கு. அது வந்து அவரோட 20வது ரைடுன்னு நினைக்கிறேன். விரட்டி விரட்டி போனாரு. நிச்சயமா அவர் வந்து பிசிக்கலா ரொம்ப ரொம்ப சஃபர் ஆயிருக்காரு இந்த மேட்ச்ல. பிரதீக் தஹியா கொஞ்சம் பாயிண்ட் எடுத்துருந்தா அவரு கொஞ்சம் ரைடு போயிருப்பாரு.
ஆனா செகண்ட் மேன் எங்க வரணும்னு கேட்டிருந்தாரு பிசி ரமேஷ். அஜித் கலக்கல், அந்த கிக்கு சரியான ஒரு இடத்துல போய் லேண்ட் ஆயிருக்கு. பிரியாங்க் சாந்தல் வெளில போறார்.
அருமையான பர்ஃபார்மன்ஸுங்க. Timely point, well done Ajith. அமர்க்களம், கேர்லெஸ்ஸா இருக்கவே கூடாது. இங்க do or die. Pratik Dahiya bonus இருக்குது, போனஸ் நல்லா போடக்கூடியவர்.
ஆட்டத்தை மாத்திர ரைடுன்னு சொல்றேன் டிஎன்ஆர். பாயிண்ட் வந்தா புனேரி பல்டன், இல்லைன்னா குஜராத். இப்பயே எழுதி வச்சிடலாம், டைம் எக்ஸ்ட்ரா கூட வெயிட் பண்ண தேவையில்லை. ஏன்னா இவர் போனா 2 பாயிண்டோட போவாரு. ஆனால் இல்ல, அந்த டேக்கிள் அங்க ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கார்னர்ல கரெக்டா செஞ்சிருக்காங்களான்னு பார்க்கணும். எங்கேயாவது எக்ஸ்ட்ரா வெள்ள கில்ல காலை வைக்கிறது எதுவும் இல்லையா?
நான் புடிச்சது அஜித் நினைக்கிறேன். ஓ யாரு? ஓ போனஸ் போட்டிருக்காரு பாருங்க. இன் பொசிஷன்ல தான் பிடிப்பாங்க. அது நம்ம பிள்ளைங்க. புடிச்சது அஜித். கரெக்டா காத்துக்கிட்டு இருந்தாரு. பிசி ரமேஷ் சொல்லி வச்சிருக்காரு நினைக்கிறேன். தம்பி அங்க வந்தா புடிச்சிடும். நாங்க பாருங்க முகத்துல சிறப்பு.
அதாவது இப்பதான் அந்த எமோஷனை பாக்குறோம் நம்ம. இது வரைக்கும் இப்படிலாம் பார்த்தது கிடையாது. சாதுவா உட்கார்ந்திருப்பாரு.
சொல்றாரு பாருங்க தம்பி, அதுதான் அவர் தமிழ்ல பேசுவாருங்கிறது ஒரு அட்வான்டேஜ்.
உள்ள வந்திருக்கிறவரும் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ரைடர் அஜித் குமார். மன்னிக்கணும், அஜித் இல்ல, அது ஆரியவர்தன் நவாலே.
அதாவது பிசி ரமேஷ் நீ போகாதன்ட்டாரு அஜித்த. பாயிண்ட் எடுத்திருக்காருங்க.
டச்சு நல்ல டச்சுங்க. ஆக்சுவலா இந்த பக்கம் போய் ஏறி வர்ற வழியில எக்ஸ்ட்ரா ஒன் தூக்கிட்டு வந்தாரு.
அவரை அனுப்புனது அஜித் குமார் முக்கியமான ரைடரு, அவர் களத்துல இருக்கணும், நீ போன்னு சொல்லி மாத்தி அனுப்புனார். அஜித் போறதுக்கு தயாராயிட்டு இருந்தாரு. இவரு சாக்ரிபிஷியல் லேம்பு அங்க பாயிண்ட் எடுத்திருக்கு.
32-32. இந்த ஆட்டத்துல இன்னும் 2 நிமிஷங்கள் பாக்கி இருக்கு. உள்ள போன வேகத்துல ஹிமான்ஷு சிங் ஒரு உதைய போட்டிருக்காரு. ஆரியவர்தன் நவாலே வெளில போனோம்.
நல்ல கிக்குங்க.
அஜித்துக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு. போன முறை ஞாபகம் இருக்கா மக்களே, தெலுங்கு டைட்டன்ஸோட ஆடும்போது ஆட்டத்தை வந்து கடைசி நிமிஷத்துல அவரால் முடிக்க முடியல. அந்த கால் உள்ள போச்சா இல்லையா தெரியலன்னு சொல்லி மிஸ் ஆயிடுச்சு. ஆனா இங்க ஒரு சான்ஸ் அந்த மனசுல நிச்சயமா இருக்கும். மைண்ட்ல வச்சு இந்த கேமை முடிச்சு கொடுக்கணும் அஜித் குமார். ஏன்னா இவ்வளவு தூரம் ஒரு வாய்ப்பு, தொடர்ச்சியா நீங்க மூணாவது ஆட்டம் தோக்கக்கூடிய ஒரு சூழல்ல கண்டிப்பா பாயிண்ட் எடுத்தாகணும். எம்டி இந்த ஆட்டம் நான் டையாக கூடாது டீனார்.
ஆமா, புனேரி தோக்கணும்.
இல்ல, டை ஆக கூடாது எனக்கு. என்ன ஆனாலும் பரவாயில்ல. ஏன்னா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டாச்சு, அந்த 3 பாயிண்ட் 3 பாயிண்ட் பிரிச்சுக்கலாம்னு சொல்றது நியாயம் இல்ல.
எக்ஸாக்ட்லி. அது மட்டும் இல்ல, குமான் வந்து உயிரை கொடுத்து விளையாடி இருக்காரு.
ஆமா,
16 புள்ளிகள் எடுத்திருக்காரு. அவருக்காகவாவது குஜராத் ஜெயிக்கணும். இன்ஃபேக்ட் தமிழ் தலைவாசுக்கு பிளே ஆஃப் சான்ஸ் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கு. பாயிண்ட் எடுத்தாரா அஜித்? எடுத்திருக்கேன்னு சொல்றாரு. கிளச் பாயிண்ட்டுக்கு அது. அதுவும் ஒரு ரைடரான ஹிமான்ஷு அவுட் ஆகியிருக்காரு. பிரில்லியன்ட் அஜித்.
அமர் சிங்கோட கோவத்தை பாக்குறீங்க. டிசி ரமேஷோட அந்த ராஜதந்திரங்கள்னு சொன்னோம், அது லைட்டா ஒர்க் அவுட் ஆகிறத பாக்குறோம்.
ரெண்டு அர்ஜுனா அவார்ட் வின்னிங் கோச்சஸ்ங்க. ஆகா, கையில கொடுத்து கையில தட்டி இருக்கிறாரு.
இவர் போனஸ் அண்ட் டச்னு கொடுப்பாங்க, அதனால அமைதியா இருக்கணும் தான் பாப்பாங்க. குமான் சிங் போனஸுக்கு முயற்சி, எம்டிஆர் தான் செமையா இருக்கும்.
டை வேண்டாங்க.
அஜித் நீ 33 33 டைல நிக்கிறாங்க. புடிச்சா 2, தொட்டாரா? தொடலையே. குமான் அவசரமா உள்ள போயிருக்காரு. இது டூ ஆர் டை வேற. அண்ட் கடைசி ரைடு இது. விட்டா ஒரு பாயிண்ட், அதாவது டூ ஆர் டை, விட்டா ஒரு பாயிண்ட், எடுத்துட்டு வந்தா வெற்றி சொல்லலாம். வாய்ப்பு இருக்கா? முயற்சி பண்றார் குமான். அந்த இடத்துல போனஸ் எடுத்துடணும்னு ஏதாவது ஒரு சான்ஸ் ஆனாலும் முடிச்சிருக்காங்க. புனேரி பல்டன் கடைசியா அந்த டாக்கில நிகழ்த்தி இருக்காங்க. உசுர கொடுத்து போராடின குமான் சிங் கடைசியில விழுந்திருக்காருங்க. ஹீரோவா வெளியே வர வேண்டியவர் வில்லனா மாறிட்டார்.
என்ன பண்ணிருக்கணும்னா ஓடி போய் போனஸ் போட்டு அவுட் ஆயிருக்கணும். அப்ப டையா இருக்கும் மேட்ச். அவர் ஜெயிக்கணும்னு நினைச்சாரு. அவர் செஞ்சிருக்க வேண்டியது ஓடி போய் தாண்டி போனஸை தாண்டி நின்னுந்தாருன்னா ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கும். அப்புறம் அவுட் ஆனா பரவாயில்லையே, சூப்பர் டாக்கெல்லாம் கிடையாது, நிச்சயமா டை வந்திருக்கும். அதுதான் யோசிச்சுட்டு இருப்பாரு. அத்தனைக்கும் ஆசைப்பட்டாரு குமானு, எதுவுமே இல்லாம போயிடுச்சு. செம டேக்கிள்ங்க ஃப்ரம் புஜாரி.
யாருமே எதிர்பார்க்கல ததாசோ புஜாரி அந்த ரேஞ்சில வந்து ஒரு ஹோல்ட போடுவார் எதிர்பார்க்கல. ஆனா இவரு நினைச்ச நம்பிக்கையை காப்பாத்திரடா தம்பின்றாரு. ரெண்டு பக்கமும் எமோஷன்ஸ் எப்படி மாறி இருக்குன்னு பாருங்க. போனஸ் போனஸ் கேட்டமே நீ என்ன பண்ண? ரொம்ப பர்சியூட்ல வேகமா போயிட்டாரு. கொஞ்சம் டைம் எடுத்து நிதானமா போயிருந்திருக்கலாம். பட் புனேரி பல்டன் அந்த எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணாங்க. ஒரு பாயிண்ட் வித்தியாசத்துல தொடர்ச்சியான தோல்விகளை இப்போதைக்கு ஒரு பிரேக் போட்டு நிப்பாட்டுறாங்க புனேரி பல்டன். குஜராத் 2 வெற்றிகளுக்கு பிறகு மீண்டும் தோல்வியின் பாதைக்கு திரும்பி இருக்காங்க.